பட்டு, ரிமோட் கார் வந்துருச்சு.
புட்டு, ரிமோட் கார் வந்துருச்சு பாரேன்.
இப்ப இது ஒரு மேஜிக் ஸ்டிக் தான் பட்டு. நம்ம டிவில எல்லாம் பார்த்துருக்கோம்ல, உனக்கு ஞாபகம் இருக்கா?
ஆமா புட்டு, இது மேஜிக் ஸ்டிக் தான் போல. நம்ம கேக்குறதெல்லாம் கிடைக்கும். புட்டு புட்டு, நாம இந்த கார் வந்ததுல வீட்டுக்கு போறதையே மறந்துட்டோம். வா போவோம்.
ஆமா பட்டு, என் அம்மாவும் தேடுவாங்க, வா போ.
ஐ மாம்பழம். புட்டு புட்டு, எனக்கு ஒரு மாம்பழம் பறிச்சு கூட.
சரி இரு, நாம அந்த கல்லை வச்சு அடிச்சு பார்ப்போம் அந்த பழம் விழுதான்ட்டு. என்ன பட்டு, நீ என்கிட்ட ஃபர்ஸ்ட் டைமா ஒன்று கேட்டிருக்க, ஆனா இந்த பழம் என்னன்னா விழவே மாட்டேங்குது.
ஆமாடா, இப்ப என்ன பண்றது? டேய், பேசாம இந்த மந்திரக்கோலை வச்சு கேட்டு பாப்போமா?
சூப்பர் ஐடியா. இப்ப பாரு, இப்ப எனக்கு ஒரு மாம்பழம் வேணும். பட்டு, இந்தா நீ கேட்ட பழம்.
ஐ ஜாலி, நான் கேட்டது கிடைச்சிருச்சு. டேய் அங்க பாரு, ஒரு பாட்டி அழுதுகிட்டு இருக்காங்க பாரேன்.
அட ஆமா, என்னவா இருக்கும்? சரி வா போய் பார்ப்போம். என்னாச்சு பாட்டி, ஏன் அழுகுறீங்க?
என்னாச்சு பாட்டி, ஏன் அழுகிறீங்க? அந்த பாழா போன குருவி என்னோட கூடையில உள்ள எல்லா பழத்தையும் சாப்பிட்டுருச்சு. இப்ப நான் எதை வச்சு விற்கிறதுனே தெரியல. பாட்டி ரொம்ப பாவம் புட்டு, நம்ம ஏதாவது உதவி செய்வோமா? பேசாம அந்த மந்திரக்கோலை யூஸ் பண்ணலாமா புட்டு?
ஆமா பட்டு, நானும் அதைத்தான் நினைச்சேன். இப்ப எனக்கு கூட நிறைய பழம் வேணும்.
பாட்டி இங்க பாருங்க, உங்க கூடையில பழம் வந்துருச்சு.
ஆஹா, எப்படி பணம் வந்துச்சு? என்ன பண்ணீங்க ரெண்டு பேரும்?
உங்களுக்கு உதவி செஞ்சோம் பாட்டி, அவ்வளவுதான்.
ரொம்ப நன்றி பேர பிள்ளைங்களா.
முத்திரி முடி முத்தாளா, மத்திரி மடி மத்தாளா, முத்தலக்கா முடுக்கா, மத்தலக்கா மடுக்கா. இதே போல் ஒன்பது நாள் யாகம் நடத்தினால் நான் நினைத்தது நடந்தே தீரும்.
ரொம்ப பயங்கரமான ஆளாக இருப்பாரோ, புரியாத வாசல்லாம் பேசிட்டு இருக்காரு. இவர் கூட எப்படியாவது சேர்ந்து நம்மளும் பெரிய ஆளாக. குருவே குருவே நில்லுங்க குருவே, உங்ககிட்ட நான் கொஞ்சம் பேசணும். குருவே நில்லுங்க. குருவே வணக்கம், என் பேர் மங்குனி, நான் வடக்கு பக்கத்துலேருந்து வரேன். நீங்கள் பண்ணுற எல்லாத்தையும் நான் இவ்வளோ நேரம் அந்த மரத்து பின்னாடியிலேருந்து பார்த்துட்டே தான் இருந்தேன். எனக்கு உங்களோட சேரணும்னு ஆசையாக இருக்குது, என்னை உங்கள் சீடனாக சேர்த்துக்கோங்களேன்.
என்னது, என்னுடன் சீடனாக சேர வேண்டுமா?
ஆமாம் குருவே, உங்களுக்கு சீடனாக சேர்ந்து உங்களுக்கு வேலை செய்ய ஆசைப்பட்றேன்.
அப்படின்னா என்னுடன் வா.
இதோ இப்போவே வரேன் குருவே. என்ன குருவே மௌனமாக வரீங்க? நீங்கள் என்ன மௌன குருவா?
இப்போதான் தெரியுது உனக்கு ஏன் மங்குனின்னு பேர் வச்சிருக்காங்கன்னு. ஒரு குரு கிட்ட இப்படி பேசணும் கூட உனக்கு தெரியல.
சரி அதை விடுங்க குருவே. வீடு எங்கே தான் குருவே இருக்கு?
அங்க ஒரு மலை தெரியுது பாரு, அது பக்கத்துலதான் நம்ம வீடு. வா.
ஆ இந்த வீடு நல்லா இருக்கே, இதுதான் நம்ம தங்க போகிற இடமா குருவே? சரி எதுக்கு வெளியே நிற்கும், வாங்க உள்ளே போவோம்.
ரொம்ப அவசரப்படாத, நான் இன்னும் உன்னை சீடனாவே ஏத்துக்கல.
என்ன குருவே சொல்கிறீங்க?
உன்னோட திறமையை நான் சோதிச்சு பார்க்கணும்.
என்னது சோதிச்சு பார்க்க போறீங்களா? என்ன சோதிக்க போறீங்க?
நாம் தினமும் யாகம் பண்ண காட்டுக்கு செல்ல வேண்டும். நடந்து செல்வது சிரமமாக இருக்கிறது. அதனால் நீ ஒரு குதிரையை வாங்கிட்டு வா.
அவ்வளவுதானே குருவே, இதெல்லாம் ஒரு விஷயமே இல்லை. உங்களுக்கு என் திறமையை பற்றி தெரியாது. நான் வாங்கிட்டு வந்ததுக்கப்புறம் என் திறமை என்னன்னு உங்களுக்கு புரியும்.
சரி, பார்க்கலாம் உன் சாமர்த்தியத்தை. இந்தா, இதில் ஐந்து நாணயங்கள் உள்ளது.
என்ன பட்டு கழுதையோட வந்திருக்க? யாரோட கழுதை இது? எதுக்கு இங்க கூட்டிட்டு வந்திருக்க? என்ன விஷயம்?
இத்தனை கேள்வி கேட்டா நான் என்ன பண்ணுவேன்? எந்த கேள்விக்கு நான் பதில் சொல்வேன்?
சரி சரி, ஒன்னொன்னா சொல்லு.
இது என்னோட தாத்தா வளர்த்த கழுதை. இது இப்போ என்னோட தாத்தாவுக்கு பயன்படலையாம். அதான் இதை விற்க சொல்லி சொல்லிட்டாரு.
சரி வா, இந்த கழுதையை நம்ம சந்தைக்கு கூட்டிட்டு போவோம்.
இந்த ரெண்டு வாண்டுகளும் குதிரையை கூட்டிட்டு எங்கே போகுதுங்க? சரி, போய் விசாரிப்போம். ஓய் வாண்டுங்களா, ரெண்டு பேரும் குதிரை கூட்டிட்டு எங்கே போறீங்க?
என்னது குதிரையா?
பின்ன இது என்ன குதிரை இல்லாமல் கழுதையா என்ன?
அம்மா அம்மா, இது குதிரை தான். நாங்கள் இந்த குதிரையை சந்தையில் கொண்டு போய் விற்க போகிறோம்.
சரி, குதிரை என்ன விலை?
இந்த குதிரையோட விலை நாலு நாணயம்.
ஏப்பா தம்பி, நான் குதிரையோட விலையை தானே கேட்டேன், நீ என்ன யானை விலை சொல்கிற?
இது குதிரை விலை தாங்க. இது ஒன்றும் மற்ற குதிரைங்க மாதிரி இல்லை. இதோட வேகத்துக்கு வேற எந்த குதிரையாலையும் ஓட முடியாது.
சரி, என்னமோ சொல்கிற, இந்த காசு அப்படி. எப்படியோ அந்த ரெண்டு வாண்டுகளையும் ஏமாற்றி ஒரு நல்ல குதிரையாக வாங்கியாச்சு. ஏய், எங்கே போகிற எங்கே போகிற நெல்லு, ஏ ஓடாத நெல்லு.